Hi viewers, welcome to Tubers Point. நம்ம நிலநடுக்க ஆய்வாளர்கள் ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்தியாவில் இருபத்தொம்போது மாநிலங்களில் நிலநடுக்கம் வரும்னு என்சிஎஸ் ஆன நேஷனல் சென்டர் ஆஃப் செஸ்மாலஜி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதில் இமயமலைக்கு கீழே உள்ள பகுதிகளில் தான் அதிக நிலநடுக்கம் வரும்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த புஜின்னு ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு இருபதாயிரம் பேர் அதில் உயிரிழந்திருக்காங்க. இப்போ எந்தெந்த மாநிலங்களில் நிலநடுக்கம் வரும்னா, ஜம்மு காஷ்மீர், டெல்லி, சிக்கிம், வடக்கு உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்கம், குஜராத், அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா பகுதியில் நிலநடுக்க அதிர்வு நாலின் கீழ் பதிவாகணும். சண்டிகர், அம்பாலா, அமிர்தசரஸ், லூதியானா, ரூர்க்கியில் நிலநடுக்க அதிர்வு அஞ்சின் கீழ் பதிவாகணும்னு சொல்கிறாங்க. மேலும் டெல்லி, அஸ்ஸாம், சிக்கிம்ல உள்ள காங்டாங், சிம்லா, டேராடூன், இம்பால், சண்டிகர்ல நிலநடுக்க அதிர்வு நாலு மற்றும் அஞ்சு ரெண்டும் சேர்ந்து பதிவாகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிலநடுக்க நாலு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது கடுமையானதாகவும் நிலநடுக்க அஞ்சு மிகவும் கடுமையானதாகவும் இருக்கும். எர்த் சயின்ஸோட செக்ரட்டரி மினிஸ்டர் எம் ராஜீவன் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வருஷம் மார்ச்ல முப்பத்தி ஒரு புதிய நிலநடுக்க ஆய்வாளர்கள் நியமிக்கப்படுவாங்கன்னு, இப்போ இருக்க எண்பத்தி நாலு ஆய்வு கூடங்கள்ல பூகம்ப அளவு கருவிகளை இன்னும் துல்லியமா கண்டுபிடிச்சு பதிவு செய்யலாம்னு சொல்றாங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.